ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் ஊரில் மழையை பாருங்கள். ஒரு அரை மணி நேரம் கிட்ட மழை போயிட்டுருக்கு. மழை பெஞ்சிட்டே இருக்குது. மழை ஸ்டார்ட் ஆயிடுச்சு. உங்கள் ஊரில் எப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மழை வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னா லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், ஒரு ஒரு மணி நேரம் கிட்டேயே மழை போயிட்டே தான் இருக்குது. இப்போ தான் ஸ்டார்ட் ஆச்சு. உங்கள் ஊரில் எப்படி கமெண்ட்டில் இருக்கு, உங்கள் ஊரில் எப்படி கிளைமேட் இருக்குன்னு சொல்லுங்கள்.